சாம்சங் நிறுவன ஊழியர்கள் போராட்டத்திற்கு தீர்வு காண அமைச்சர்கள் டி ஆர் பி ராஜா மற்றும் தாமோ அன்பரசன் ஆகியோரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இதனால் போராட்டம் விரைவில் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள சாம்சங் ஆலை தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, தொழிற்சங்க அங்கீகாரம் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி நான்கு நாட்களாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களது போராட்டத்திற்கு ஆதரவாக சென்னையில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடந்த நடத்த வந்த இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். தொழிலாளர்களின் உரிமைக்காக போராட்டம் நடத்துவதற்கு அரசு அனுமதி மறுக்கிறது. இந்த போக்கு நீடித்தால் திராவிட மாடல் அரசை மக்கள் வேறுவிதமாக புரிந்து கொள்வார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
போராடுகிற தொழிலாளிக்கு ஆதரவாக ஒரு ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை கூட தமிழக அரசு அனுமதிக்கவில்லை என்று சொன்னால், திராவிட மாடல் அரசை பற்றி தமிழக மக்கள் வேறு விதமாக புரிந்து கொள்ளுகிற அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் ஏற்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நாட்டிலே தொழில் துவங்கக்கூடிய முதலாளிகள் இந்த சட்டத்தை, இந்த நாட்டு சட்டத்தை மதிக்க மாட்டார்கள், இந்த நாட்டு தொழிலாளர் துறை சட்டத்தை மதிக்க மாட்டார்கள். அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கு தொழிலாளர் துறையோ தொழில்துறையோ தமிழக அரசோ தயாராக இருக்காது. மாறாக இந்த நாட்டு சட்டங்களுக்கு உட்பட்டு போராடுகிற தொழிலாளிகளையும் அவர்களுக்கு ஆதரவாக போராடுகிற இடதுசாரி கட்சிகளையும் நீங்கள் அடக்க நினைப்பது ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்காது.
இதையடுத்து சாம்சங் ஊழியர்கள் போராட்டத்திற்கு தீர்வு காண அமைச்சர்கள் டி ஆர் பி ராஜா, தாமோ அன்பரசன் ஆகியோரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இதையடுத்து அமைச்சர்கள் இருவரும் விரைவில் போராட்டக் குழுவினரை சந்தித்து பேச திட்டமிட்டுள்ளனர். இதனால் இப்பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்பட்டு போராட்டம் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.